என் அன்பு பிள்ளையே, இன்று உன் மனதில் உள்ள முக்கியமான கேள்விக்கு பதில் சொல்ல வந்தேன். சமீப காலமாகவே உன் மனதில் ஒரு கேள்வி உன்னையே அரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த அப்பாவிடம் வைக்கும் வேண்டுதல்கள் உடனுக்குடன் நிறைவேறிவிடுகின்றது. நன்றி அப்பா என்ற அவர்களின் பதிவையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நானும் அதே போல உங்களிடம் நன்றி கூறத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறாமல் காலம் கடந்து கொண்டே செல்கின்றது? பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு என்றுதான் கூறிக்கொண்டே இருக்கின்றீர்கள். அப்படியென்றால் நான் அத்தனை கர்ம வினைகளையா ஆற்றியுள்ளேன்? இன்னுமா என்னுடைய பாவங்கள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது? என்னுடைய வேண்டுதல்களை மட்டும் ஏன் இத்தனை காலதாமதம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் அப்பா என்றுதானே கேட்கின்றாய்? இந்த கேள்விக்கான பதிலையும் விளக்கத்தையும் பலமுறை உனக்கு நான் கூறியிருக்கின்றேன். இப்பொழுது சற்று விளக்கமாக கூறுகின்றேன், கேள். அதன் பிறகு எதனால் உன்னுடைய வேண்டுதல்கள் கால தாமதமாகின்றது என்பதை நிச்சயம் நீ புரிந்து கொள்வாய். சற்று கவனமாகவும் இறுதி வரையிலும் நிச்சயமாக நீ கேட்டே ஆக வேண்டும். இது உன்னுடைய அப்பாவின் அன்பு கட்டளை என் கண்மணி. ஒரு யானையும் நாயும் கருத்தரித்திருந்தது. 3 மாதத்தில் நாய் தன் குட்டிகளை ஈன்றது. 6 மாதங்கள் கழித்து மறுபடியும் நாய் கருத்தரித்தது. அடுத்த 3 மாதங்களில் நாய் மறுபடியும் கருத்தரித்தது. இது மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. தனது 18வது மாதத்தில் நாய் யானையிடம் கேட்டது, உண்மையிலேயே நீ கர்ப்பம் தரித்தாயா? நீயும் நானும் ஒரே சமயத்தில் தானே கர்ப்பமானோம். ஆனால் நான் இத்தோடு 3 முறை கருத்தரித்திருக்கின்றேன், குழந்தையும் ஈன்று விட்டேன். இப்பொழுது அவை வளர்ந்தும் விட்டன. ஆனால் நீ இன்று வரை நீ கர்ப்பமாகவே இருக்கின்றாயே, என்னதான் நடக்கின்றது சொல் என்றது. அதற்கு யானை சற்றும் மனம் கலங்காமல், தோழியே, நான் சுமப்பது நாய்க்குட்டியல்ல, யானை குட்டியை. நான் 2 வருடங்களுக்கு ஒருமுறைதான் கர்ப்பம் தரித்து குழந்தை பெற்றுக் கொள்வேன். ஆனால் என் குழந்தை இந்த மண்ணில் விழுவதை பூமியும் உணரும். என்னுடைய குழந்தை பூமியில் நடந்தால் பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களும் பிரமித்து பார்ப்பார்கள். அனைத்து மனிதர்களும் அதற்கு வழிவிட்டு நடப்பார்கள். என் குட்டியை அனைவரும் வணங்குவார்கள். அதுவே எனக்கு பெருமையானது என்றது யானை. புரிகிறதா மகளே? உன் உழைப்பிற்கும் தேடலுக்கும் காத்திருப்பிற்குமான அங்கீகாரம் பலனும் கிடைக்கவில்லை என்று காணாமல் போய்விடாதே. ஏனென்றால் நீ பிரம்மாண்டத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய்.
பலன்கள் பெரிதாக இருக்கும்போது காலதாமதம் என்பது சாதாரணந்தானே. எத்தனை காலதாமதம் ஆகின்றதோ அத்தனை பலன்களை பல மடங்காக நீ பெறப்போகின்றாய். உன் கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு நாட்கள் ஆகின்றன என்றால் அது பல பிரம்மாண்டமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது என்று அர்த்தம். இந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய். பொறுமையாக இருந்தால் அதற்கான பொக்கிஷத்தை நீ நிச்சயம் அனுபவிப்பாய். அதனால் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். எனதிந்த வார்த்தைகளை நம்பு, நிச்சயம் உன் வாழ்க்கை செழிக்கும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல வந்தேன். தயவு செய்து 3 நிமிடம் கேள். ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் பல நிகழ்வுகள் நடக்கின்றன. சில நிகழ்வுகள் மகிழ்ச்சியை தரலாம், சில நிகழ்வுகள் கவலைகளையும் தரலாம். தினமும் நாம் பல நபர்களை சந்திக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நமக்கு ஏதாவது ஒன்று கற்பிக்கலாம், அல்லது அவர்களுக்கு நம்மால் ஏதாவது கற்பிக்கப்படலாம். சில நபர்களும் சில பொருட்களை நம்மிடம் விட்டுச் செல்கின்றனர். சிலர் நம்மை தேடி வந்தடைகின்றனர். இவை அனைத்திற்கும் நிச்சயமாக ஒவ்வொரு காரண காரியம் உண்டு. நாம் அனைவரும் நம்முடைய இறைவனால் நிச்சயமாக கவனிக்கப்படுகின்றோம். நமக்கு எதுவும் காரணமின்றி நடப்பதில்லை. என் செல்லமே, இங்கு பிரச்சனை என்னவென்றால் அனைவரும் காரணத்தை தேடி அலைவதுதான். உண்மையில் அது நம்முடைய சிற்றறிவிற்கு எட்டாத ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆம் செல்லமே, நிகழ்வுகளுக்கான காரணங்களை தேடி அலையாதே. அனைத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்காமல் உன்னை படைத்தவன் நான், என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை படைத்த என்னை முழுமையாக நம்பு. என்னை முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்கும் பொழுது உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் ஒரு காரணம் காரியத்திற்காகத்தான் என்பது உனக்கு புரியும். நிகழ்த்துபவனை முழுமையாக நம்பினால் நிகழ்வது அனைத்தும் நன்மைக்கே என்று உனக்கு புரியும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே என் கண்மணியே. எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணம் நேர்மறையாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை நேர்மறையானதாக இருக்கும். எந்த அளவிற்கு உன்னுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கின்றதோ இறைவன், அதாவது நான், உன்னை அசைக்க முடியாத சக்தியாக மாற்றுவேன். இயற்கையாக குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கித்தனங்கள், வாய், அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய தற்பெருமையை பற்றியே பேசி பேசி வாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய முக்கியத்துவத்தை அறிய மாட்டார்கள். ஆயினும் பலமான விதி இருந்தால் அவர்கள் எதிர்பார்ப்பையும் மாற்றி என் பொற்பாதங்களின் தரிசனம் செய்யும் தருணம் வரும். அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நான் நல்லதையே நடத்தியும் காட்டுவேன். நேர்மறையாக இருந்தால் போதும் என் தங்கமே. நான் நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமல்ல. அந்த துன்பத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கி விடுவேன். அப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது, போராட்டமே என் வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்குகிறாய். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது. கலங்காதே என் கண்மணி, இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். நீ விரும்பிய அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அப்பாவின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் கொடுப்பேன். நம்பிக்கையோடு.